வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிடம், தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய வீடியோக்கள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டிங்கில் இப்போ வரைக்கும் வீடியோக்கள் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் வருகின்ற இருபத்தி ஒம்போதாம் தேதி இரவு சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார் சனி பகவான். அப்போ இந்த மீன ராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், மூன்று ஏழு பத்தாம் ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது அந்த விஷயத்தை வந்து சொல்ல போகிறோம். சனி வந்து கொடுக்க, ராகுவும் கொடுப்பார், சனியும் கொடுப்பார். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழிக்கேற்ப உங்களுடைய ராசியில் சனி பகவான் வருகிற போது ஏழரை சனியாகவும் இருக்கும், விரையாதிபதி விரயச்சனியாகவும் இருக்கும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்த மாதிரி வழிபாடுகள் செய்வது, எந்த கிரகத்தை வணங்குவது, எந்த தெய்வத்தை வணங்குவது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம். அதாவது சனி பெயர்ச்சி என்பது மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாகவும் விரயச்சனியாகவும் வருகிறது. இந்த விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியிலே வந்து இருப்பதால் மூணு ஏழு பத்தாம் பார்வை கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்களும் ரொம்ப கவனம் கவனம் கவனம். அதாவது மீன ராசிக்காரங்கள் வந்து ஏன் கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த ஏழரை சனி போகும்போது கொஞ்சம் இக்கட்டான சூழல்கள் குடும்பத்தில் ஏற்படும். அதையும் தாண்டி தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய ஏற்படும். சிறு வயது, அதாவது முதல் கட்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப படிப்பில் கவனமாக இருக்கணும், வீட்டில் பெற்றவங்ககிட்ட கவனமாக இருக்கணும். அப்படி இல்லையா இடம் விட்டு இடம் மாற்றிருங்க. இது நம்ம அந்த ஒரு ஏழரை சனி நடக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட காலங்கள் சிறு குழந்தைகளாக இருந்தால், திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் இடம் விட்டு இடம் மாற்றுவது சிறப்பாக இருக்கும். ஏன்னா அது நான் நிறைய அனுபவபூர்வமாக பார்த்துருக்கிறேன். இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் பிள்ளைகளை கொஞ்சம் தள்ளி ஹாஸ்டலில் விடுங்க, இல்லை உறவினர் வீட்டில் நமக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவங்ககிட்ட விடுங்க. அது கூட ஒரு சிலருக்கு செட் ஆகும், ஒரு சிலருக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய அந்த மீன இது நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இடம் விட்டு இடம் மாறி இருந்தால் அது நிறைய மாற்றங்களையும் தரும், தொழில் ரீதியான விஷயங்களையும் நிறைய கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். தொழிலில் புதுசாக எந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. புதிய தொழில் தொடங்குவது இப்போதைக்கு சாத்தியமில்லாதது. குரு வீட்டில் சனி இருக்கார், குரு பார்வையில் இருந்தார்னு இருப்பார் அப்படின்னு கூட நிறையா சொல்லலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த ஏழரை சனியோட தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். நான் மீனராசி ரேவதி நட்சத்திரம். இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது ஏற்பட்டு இருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் வழிபாடு என்பது மிக மிக முக்கியமாக இந்த இடத்துல பார்க்கப்படுகிறது. அப்போ சிறு குழந்தைகளாக இருந்தால் ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சனீஸ்வரனோட வழிபாடு பண்ணுறது சிறப்பு. இந்த மூணு வழிபாடு முக்கியமாக எடுத்துக்கோங்க, யாராக இருந்தாலும் சரி. நீங்கள் சனி பகவான் கோயிலில் போய் விளக்கு போடணும் அப்படின்றத தான் பெருசாக இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்றத காட்டிலும், நீங்கள் சாதாரணமாக போய் அவர் முன்னாடி நின்று என்னை இந்த தாக்கத்திலேருந்து கொஞ்சம் விடுபட்டு கொடு அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சாலே கண்டிப்பாக சனி பகவான் வந்து செய்வார். இது என்னோட அனுபவம். இப்போ நான் எனக்கு ஏழரை நடந்துகிட்ருக்கு. ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் என்னால் போக முடியலை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கழி கழிந்து நான் திரும்ப போய் அந்த சனி பகவானை வழிபட்டுட்டு வரும்போது எனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைச்சிது. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. அதுபோல் ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சும்மா நீங்கள் போய் காணிக்கை போடணும், மாலை வாங்கி போடணும், வெத்தலை வாங்கி போடணும், தீபம் போடணும், பணம் கொடுத்தாதே நமக்கு அருள் கிடைக்கும், அந்த இதே வேணாம். போய் மனதார நின்று கையெடுத்து கும்பிட்டுட்டு மட்டும் வாங்க போதும். அதுவே மிகப்பெரிய பரிகாரம் தான். நீங்கள் போய் அங்கே நின்று சாஷ்டாங்கமாக வழிபாடு செய்யும்போது ஒரு மனசாக அங்கே போய் மனசை அலைபாட அலைபாய விடாமல் நீங்கள் அந்த வழிபாடு செய்யும்போது அதுக்கு நூறு இல்லை ஆயிரம் மடங்கு பலன் உண்டு. என்னை பொறுத்தவரை அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் நான் சொன்னது போல் குலதெய்வ வழிபாடு முதல் பரிகாரமாகவும், ஆஞ்சநேயர் வழிபாடு இரண்டாவது பரிகாரமாகவும், சனீஸ்வரனோட வழிபாடு மூன்றாவது பரிகாரமும் மீனராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. ஏன்னா இது என்னோட அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்ல வரேன்.
காலகட்டங்கள் நகர்ந்து கொண்டு இருந்தாலும் கூட தொழில் ரீதியான விஷயங்கள், வருமானங்கள் உண்டாக்கக்கூடிய விஷயங்கள், சிறு குழந்தைகளாக இருக்கக்கூடிய அந்த ஏழரை ஆண்டு கால நடக்கக்கூடிய அந்த சனி திசை நடப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து இடம் விட்டு இடம் மாறி இந்த டயத்தில் கணவன் மனைவியாக இருந்து சண்டை சத்தம் போட்டு பிரிஞ்சாங்கன்னா சாமானியமாக அவங்க வந்து ஒன்று சேர்றது கஷ்டமாக இருக்கும். மீனராசிக்காரன் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சாமி ஏழரை சனியில் என் கணவர் விட்டுட்டு போனார், இப்போ வரைக்கும் வரலை, நாங்களும் எவ்வளோ முயற்சியில் எடுத்துட்டோம் அப்படின்ற நிறைய ஜாதகங்கள் என்கிட்ட வந்துச்சு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்களாக ஒரு இடத்த தேடி ஒரு வேலை விஷயமாவோ சும்மா ஒரு மாதத்துக்கு ஒரு இரண்டு நாள் வெளியூர் போயிட்டு வந்து பாருங்கள். அது வந்து அதே ஒரு மிகப்பெரிய பரிகாரம் தான் சொல்லப்படுகிறது. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் பொதுவாகவே ஒரு கோயில் குளம் போகலாம். நீங்கள் வெளியில் போய் உறவினர் வீட்டில் தான் தங்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. சாதாரணமாக அன்னைக்கு ராமேஸ்வரம் போயிட்டு நாளைக்கு முழுவதும் ராமேஸ்வரத்தில் இருந்துட்டு நாளை மறுநாள் வீட்டுக்கு வரும்போது அந்த தூரதேச பயணம் என்பது மிகப்பெரிய பரிகாரமாக தான் பார்க்கப்படுகிறது. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. அதனால் நீங்களும் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. சனி பெயர்ச்சி வருகிற மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி நடக்க இருக்கிறது. அன்னைக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னா கூட மறுநாளோ அதுக்கு அடுத்த நாளோ அல்லது அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து சனீஸ்வரோட வழி வழிபாடு செஞ்சு அவரோட அருளை வாங்கிக்கோங்க மீனராசி நேயர்களே. ஆனால் சனி பார்வைப்படுற இடங்கள் எல்லாமே பால் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக சனி பகவான் வந்து கொடுக்க இருக்கிறவர். நம்ம தான் நினைக்கிற ஏழரை சனி நடக்குது கஷ்டப்படுவோம் கஷ்டப்படுவோம் அப்படின்னா அது உண்மையான விஷயம் அல்ல. நீங்கள் வழிபாடு செய்யும்போது அந்த தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக விடுபடுவீர்கள் என்பதை சொல்லி உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.